பொங்கல் பண்டிகை என்பது வாழையடி வாழையாக கொண்டாடப்படும் தமிழர் திருநாள் ஆகும். அதற்கு சாட்சியாக இலக்கியங்களில் பொங்கல் பண்டிகை குறித்து ஏராளமான அரிய தகவல் கொட்டி கிடக்கின்றன. பண்டைய காலத்தில் நல்ல மழை பெய்யவும் நாடு செழிக்கவும் மார்கழி மாதத்தில் பெண்கள் விரதத்தை கடைபிடித்தார்கள். தை முதல் நாளில் இந்த விரதத்தை முடிப்பார்கள். உழவர்கள் மழையின் உதவியால் ஆடி மாதம் முதல் உழைத்துச் சேர்த்த நெல்லை மார்கழி மாதத்தில் அறுவடை செய்து வீட்டிற்கு கொண்டு வருவர். மார்கழி மாதம் முடிந்து தை மாதம் முதல் நாளை உழவர்கள் தமது உழைப்பிற்கு உதவி புரிந்த இயற்கைக்கும் தம்மோடு சேர்ந்து உழைத்த கால்நடைகளுக்கும் தமது நன்றியை தெரிவிக்கும் நாளாக தமிழர்கள் பொங்கல் திருநாளை கொண்டாடினர். அந்த நாளில் தாங்கள் அறுவடை செய்த நெல்லை கொண்டு புது பானையில் பொங்கல் வைத்து சூரியனுக்கு படையலிட்டு வழிபாடு செய்வர். மேலும் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு இனிப்புகளை வழங்கி வாழ்த்துகளை தெரிவித்து மகிழ்வர். பொங்கல் பண்டிகை குறித்தும் தை முதல் நாள் சிறப்புகள் குறித்தும் சங்க இலக்கியங்களில் ஏராளமான பாடல்கள் உள்ளன. அந்த வகை போற்றும் நன்னாள் உழவரை போற்றும் பொன்னாள். உழைக்கும் மக்கள் தமது உழைப்பிற்கு உதவிய இயற்கைக்கும் சூரியனுக்கும் கால்நடைகளுக்கும் தமது நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவிக்கும் நாள் பொங்கல் திருநாள் ஆகும். பொங்கல் திருநாள் 4 நாட்கள் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. முதல் நாள் போகி பண்டிகை, இரண்டாம் நாள் தைப்பொங்கல், மூன்றாம் நாள் மாட்டுப் பொங்கல், நான்காம் நாள் காணும் பொங்கல். முதல் நாள் போகி பண்டிகை பொங்கல் திருநாளின் முதல் நாள் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் வீட்டில் உள்ள பழைய பொருட்கள் மற்றும் தேவையில்லாத பொருட்கள் அப்புறப்படுத்தப்பட்டு வீட்டினை சுத்தம் சேர்வார்கள். இரண்டாம் நாளான தை பொங்கல் அன்று புதுப்பானையில் பொங்கல் செய்து அதனை முதலில் கதிரவனுக்கு படைப்பார்கள். பின் குடும்பத்தினர் அனைவரும் உண்டு மகிழ்வார்கள். மூன்றாம் நாள் மாட்டுப் பொங்கல் உழவு செய்வதற்கு பெரும் உதவியாக இருக்கும் கால்நடைகளுக்கு நன்றி கூறும் திருநாள் ஆகும். அன்றைய நாளில் மாடுகளை கட்டும் தொழுவதை சுத்தம் செய்து கால்நடைகளை குளிப்பாட்டி அலங்காரம் செய்து அந்த தொழுவத்திலேயே பொங்கல் செய்து கொண்டாடுவார்கள்.